இவனுக்கு அவ்வளவு பெரிய வேலை இருந்தும் இந்த தானியேல் தன் ஆவியில தூங்காதபடி தெளிவுள்ளவனாய் இருந்தான். நீ ஆவியில என்ன செய்ய? அனலாயிரு. நீ ஆவியில தூங்கிறாத, உன் ஆவியை தூங்க விட்டுறாத. உன் ஆவி தூங்கிட்டுனா உன் சரீரம் தூங்கிரும். உன் சரீரம் தூங்கிட்டுனா பிசாசு உன்னை பாதாளம் கொண்டு போயிருவான். பிசாசு பாதாளம் கொண்டு போயிட்டா நீ நித்திய நித்திய காலமா நீ அக்கினியில கிடந்து என்ன செய்யணும்? அவியணும். ஆகையினால தானியேலே, உன் ஆவியை தட்டி எழுப்பி உன் கண்ணு தூங்க விடாதபடி நீ ஜெபிச்சன்னா சிங்க கபிலிருந்து உன்னை நான் என்ன செய்ய முடியும்? தூதர்களை அனுப்பி காப்பாற்ற முடியும். சிங்க கபி போன்ற வாழ்க்கை உனக்கு இருக்குதா? கர்த்தர் சொல்லுகிறார். சிங்கங்கள் உன்னை சுற்றி கடித்து கொதறி கொண்டிருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண் இமை தூங்காதபடி ஆவியிலே விழித்திருந்து நீ ஜெபிப்பாயானால் சிங்கங்களின் வாய்களுக்கு தானியேலை தப்புவித்த கர்த்தர் சொல்லுகிறார், நீ தப்புவிக்கப்படுவாய். தூங்காம ஆவியில ஜெபித்த ஒரு மனுஷன். தானியேல் ஆறாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனத்தை கொஞ்சம் வேகமா வாசிங்க பார்ப்போம்.
அப்படியே ராஜாவாகிய தரியு
அப்படியே ராஜாவாகிய தரியு அந்த கட்டளை பத்திரத்துக்கு கையெழுத்து என்ன செய்தான்?
அந்த கட்டளை பத்திரத்துக்கு பத்திரத்துக்கு கையெழுத்து வைத்தான் வைத்தான்.
வைத்தான். அடுத்தது ஆ தானியேலோ வென்றால், ஆ நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த பத்திரத்துக்கு ஆ கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறி அறிந்த போதிலும் எங்க போனானா?
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய்
வீட்டுக்குள்ளே போய்
தன் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக
ஆ ஒரு நிமிஷம், நம்ம எந்த அறையில் இருக்கோம்? ஆ மேல் அறையில். ஆ ரைட்டு, சரி. ஆ அந்த இருக்கா வெளியே வெளிச்சம், நல்ல வெளிச்சம் தெரியுது இல்லையா?
பலகணிகள் திறந்திருக்க
ஆ பல கனிகள் திறந்திருக்க ஆ
அங்கே தான் முன் செய்து வந்தபடியே
தான் முன் செய்து வந்தபடியே. எப்படி?
தினம் மூன்று வேளையும்
எத்தனை இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கேட்டதான். எத்தனை வேளை?
மூன்று வேளை
இங்கே ஒரு நேரம் ஜெபிக்கிறதுக்கே குறுக்கு வலிக்குது, இடுப்பு வலிக்குது. நான் மாவாட்டினேன், அதனால் எனக்கு இடுப்பு வலிக்குது. பிள்ளைகளுடைய துணியை துவைச்சி போட்டேன், அதனால் கை உழையுது, அங்கே ஷோல்டர் உழையுது. நான் பஸ்ஸை பிடிச்சிக்கிட்டே களக்காடு வரைக்கும் போனேன், அதனால் எனக்கு என்ன செய்ய முடியல, அங்கங்கே இடிக்குது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், இவன் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்தான் இல்லையா? நூத்தி இருபது தேசாதிபதிகளையும் மூன்று முக்கிய தேசாதிபதிகள் இருந்தாங்க, பிரதானிகள். அதுல முதன்மை ஆளா இருந்தாங்க. இந்த தானியேல் அவனுக்கு விரோதமாக கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று அறிந்தும் தான் முன்பு செய்து வந்தபடி என்ன செய்தானா?
மூன்று
மூணு வேளை என்ன செய்தான்?
தன் தேவனுக்கு முன்பாக
ஆ, அதான் முக்கியம். யாருக்கு முன்னாடி?
தேவனுக்கு
தன் தேவனுக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு ஆ ஆ என்ன செய்தானா?
ஜெபம் பண்ணி சோஸ்திரம் செலுத்தினான்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான். அப்படிதானே? ஸ்தோத்திரம்னா என்ன?
ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ஆமா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே நீர் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் செலுத்தலே தகும் இல்லையா? வீண் வார்த்தைகளை பேசாம ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க, நிறைய காரியங்கள் மாறும். ஸ்தோத்திரம் செய்யறதுனால என்ன செய்யுமா?
கிருபை பெருகும்.
கிருபை பெருகும். சரிதானா? இப்ப நல்லா கவனிங்க, இவனுக்கு அவ்வளவு பெரிய வேலை இருந்தும் இந்த தானியேல் தன் ஆவியில தெளிவுள்ளவனா இருந்தான். தான் முதல் தலைப்பு. தன் ஆவியில தூங்காதபடி தெளிவுள்ளவனா இருந்தான். என்ன செய்தான் தெரியுமா? பத்திரத்துக்கு கையெழுத்து வச்சாச்சு, சரீரம் பலவீனமா தான் இருந்துச்சு, உள்ளம் பாதிக்கப்படாம மனுஷன் தானே. ஏன்னா வயசு எண்பத்தஞ்சு வயசு. அவன் ஜெபிக்கிறான். தான் மூன்று வேளையும் முன்பு செய்து வந்தபடியே முழங்கால் படியிட்டு தன் தேவனை நோக்கி என்ன செய்தானா? விண்ணப்பம் பண்ணினான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தானியேல் என்ன செய்தானா? ஆவியில விழித்துக்கொண்டான். தான் ஆண்டவர் சொன்னார். அவன் என்ன செய்யலாம்? அவனுடைய ஆவி தூங்க விடல கர்த்தர். அதனாலதான் அவன் கண்ணிமை என்ன செய்யல? தூங்கல. நீங்க அதனுடைய பின்பகுதி உங்களுக்கு தெரியும். இவன் ஜெபித்ததுனால ராஜாவே தூங்கல, அப்படிதானே? ராஜா என்ன செய்யல? தூங்கல. அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். டைம் இல்லாதனால நான் சீக்கிரமா முடிக்கிறேன், பிறகு ஃப்ரீயா வாசித்துக்கோங்க. ராஜா என்ன செய்யலையா? ரா முழுவதும் தூங்கலையா. அப்ப நல்லா கவனிங்க, தாவீது சொல்றான், நான் தூங்காதபடிக்கு என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறீர். இந்த கண்ணிமைய கர்த்தர் தானியேலுடைய கண்ணிமையை பிடித்திருந்ததுனால அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே அங்க பத்திரத்துக்கு கட்டளை வைக்கப்பட்டது என்று அறிந்து அவனுடைய ஆவி அவன் என்ன செய்யுதா? நீ என்ன செய்ய? செபி. நீ ஆவியில என்ன செய்ய? அனலாயிரு. நீ ஆவியில தூங்கிறாத, உன் ஆவியை தூங்க விட்டுறாத. உன் ஆவி தூங்கிட்டுனா உன் சரீரம் தூங்கிரும். உன் சரீரம் தூங்கிட்டுனா பிசாசு உன்னை பாதாளம் கொண்டு போயிருவான். பிசாசு பாதாளம் கொண்டு போயிட்டா நீ நித்திய நித்திய காலமா நீ அக்கினியில கிடந்து என்ன செய்யணும்? அவியணும். ஆகையினால தானியேலே, உன் ஆவியை தட்டி எழுப்பி உன் கண்ணு தூங்க விடாதபடி நீ ஜெபிச்சன்னா சிங்க கபிலிருந்து உன்னை நான் என்ன செய்ய முடியும்? தூதர்களை அனுப்பி காப்பாற்ற முடியும். தேவ பிள்ளையே, சிங்க கபி போன்ற வாழ்க்கை உனக்கு இருக்குதா? கர்த்தர் சொல்லுகிறார். சிங்கங்கள் உன்னை சுற்றி கடித்து கொதறி கொண்டிருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண் இமை தூங்காதபடி ஆவியிலே விழித்திருந்து நீ ஜெபிப்பாயானால் சிங்கங்களின் வாய்களுக்கு தானியேலை தப்புவித்த கர்த்தர் சொல்லுகிறார், நீ தப்புவிக்கப்படுவாய். நீ ஆவியிலே அனலாயிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே மூன்று வேளையும் ஜெபித்தான். அவன் ஆவியில அனலுள்ளவனாயிருந்தான். இன்றைக்கு உன்னுடைய ஆவி எப்படி இருக்குது? உன் கண்ணு எப்படி இருக்குது? உனக்குள்ள ஆவியினுடைய நிறைவு எப்படி இருக்குது? நீ ஆவியினுடைய எந்த நிலையில் இருக்கிற? அல்லது தூக்க கலக்கத்தில் இருக்கிறியா? அல்லது தூக்க மயக்கத்தில் இருக்கிறியா? அல்லது கனநித்திரையின் ஆவியுடையவளா இருக்கிறியா? அல்லது சோம்பேலின் ஆவியுடையவளா இருக்கிறியா? அல்லது உன்னை பல சொப்பனங்களுக்குள்ள கொண்டு போகிற அந்த பொல்லாத ஆவிக்கு உன் இருதயத்தை கொடுத்திருக்கிறியா? கொஞ்சம் யோசித்து பாரு. நீ ஆவியிலே தானியேலை போல அனலாயிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. ரெண்டாவதாக கர்த்தர் சொல்லுகிற காரியம், அங்கே கர்த்தராகிய தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், ரெண்டாவது, நீ தூங்காதபடி விழித்திரு. முதல் காரியம் சொன்னேன், ஆவியில தானியேலை போல உன் ஆவி எப்படி இருக்கட்டும்? அனலா இருக்கட்டும். ரெண்டாவது, நீ தூங்காதபடி விழித்திரு. வாசிப்போம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நீங்கள் எல்லாரும்
நீங்கள் எல்லாரும் ஆ யாருங்க நீங்க?
வெளிச்சத்தின் பிள்ளைகளும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும்
அல்லேலூயா. வெளிச்சத்தின் பிள்ளைகளும்.
பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள்.
ஆ கொஞ்சம் நிப்பாட்டுக்காமா, நீங்க யாரா இருக்கிறீங்க?
வெளிச்சத்தின் பிள்ளைகளும்
நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் யாரா இருக்கிறீங்க?
பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள்.
பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலுக்குரியவர்களுமாய் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, நீங்கள் இருளுக்கும் இரவுக்கும் உரியவர்கள் அல்ல. அதை நல்லா புரிஞ்சு, நீங்க யாரு? வெளிச்சத்துக்குரியவர்கள். ஆகையினால தூங்காதபடி என்ன செய்யுங்க?
வெளித்து ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல
விழித்திருங்கள். அடுத்து வாசிமா. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல, அக்கா நைட்டு உங்களை தூங்க வேண்டாம்னு சொல்லலை, ஆவியில தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்க ஆவி என்ன செய்யப்படாது? தூங்கிடப்படாது. மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு எப்படி இருக்கணுமா?
நாம் தூங்காமல் விழித்துக்கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம்.
எதுல?
ஆவியில
அது மட்டும்தானா?
இல்ல, புத்தியில.
புத்தியில. லேகியோன் புத்தி தெளிந்த பிறகு கத்தட்ட வந்து என்ன சொன்னான்? நான் உம்மோடு கூட வர்றேன் அப்படின்னா. அது வரைக்கும் அவனை பார்த்தவன் பூரா என்ன செய்தான்? அலறி அடிச்சு ஓடான். அந்த கல்லறை பக்கம் ஒருவே போகலை. அவன் என்னை விட்டு அந்த ஆவி போனவனே அவன் என்ன செய்தான்? தெளிந்த புத்தி உள்ளவனா மாறிட்டான். அதன் பிறகு அவன்கிட்ட எல்லாரும் இவனுக்கு எப்படி இந்த நிலைமை நடந்தது? கர்த்தருடைய வெளிச்சம் அவன் மேலப்பட்டது. கர்த்தருடைய வெளிச்சம் அவன் மேலப்பட்டது. உங்க வீட்டு மேல கர்த்தருடைய வெளிச்சம் வந்தா என்னாகும்?
உள்ள இருக்கிற இருளெல்லாம் மாறி.
வெளியே போயிரும்.
அப்ப முதல்ல வெளிச்சம் யாருக்கிட்ட வரணும்?
நமக்குள்ள
ஏன்னா நீங்க யாரு கிடையாது, இருளுக்கும் இரவுக்கும் உரியவர்கள் கிடையாது.
இருளுக்குரிய பிள்ளைகள் இரவு
நீங்க யாரு?
வெளிச்சத்துக்கு.
வெளிச்சத்திற்குரியவர்கள். அப்ப அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நீங்க எப்படி இருக்கணும்? தெளிந்த புத்தியோட இருக்கணும். அல்லேலூயா. அடுத்து வாசிமா.
தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள்.
ஆ ஆ, தூங்குறவன் எப்படி தூங்குவான்? ராத்திரியிலே தூங்குவார்கள்.
வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள்.
வெறி கொள்ளுகிறவர்கள் வெறி கொள்ளுவார். நல்லா தண்ணி அடிச்சுட்டு என்ன செய்வான்? உளறிக்கிட்டு அலைவான், அங்கிட்டு இங்கிட்டும். நைட்டு பார்த்தீங்கன்னா பகலில் வேலைக்கு போயிட்டு வருவான். சாயந்தரம் ஆயிட்டுனா ஃபுல் பூஸ்டை போட்டு என்ன செய்வான்? வண்டி நிற்க முடியாத குடிகாரன் புத்தி விடிஞ்சா போச்சு.
விடிஞ்சா போச்சு.
ஆனால் இன்னைக்கு சில பொம்பளையும் அப்படி இருக்கா. அன்னைக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு இது வந்துச்சு. ஆனால் பார்த்தா நல்ல பொம்பளையாக இருக்கா. நல்ல ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சிருக்கா, குவார்டர் பாட்டில் வாங்கி வச்சிருக்கா. டம்ளரில் ஊத்துதா, சுத்து முத்தும் பார்த்துக்கிட்டா அந்தால அடிக்கா, திரும்ப ஊத்துதா, சுத்து முத்தும் பார்க்கா, அந்த கடை அடைச்சி கிடக்க அடிச்சிட்டு ஆம்பளை வாயை துடைக்க மாதிரியே துடைச்சிட்டு படிப்பிட்டான். அப்போ நல்லா கவனிங்க, தூங்காதபடி விழித்திருக்கணும். எதனால? நாம் பகலுக்குரியவர்களாக இருக்கிறோம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்ப நம்ம கிட்ட இருக்கிற வெளிச்சம் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்?
பரவ
போகணும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். மோசேன்ற முகத்தில் ஒரு வெளிச்சம் பார்த்தாங்க. அந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே என்ன செய்தான்?
முக்காடு போட்டு
ஆ முக்காடு போட்டு கொண்டாங்க. அந்த முக்காடு போட்டு கொண்ட உடனே அதுக்கு பிறகுதான் மோசே கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. சரிதானா? அந்த முக்காடு எப்படி நீங்கிட்டான்? கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்ததுனால அந்த முக்காடு நீங்கிச்சுன்னு சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகார மூன்றாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து வாசிமா. மோசே தன் முகத்தின் மேல் என்ன செய்தான்? முக்காடு போட்டுக்கொண்டான். நாங்க என்ன செய்யறதில்ல, பவுல் சொல்ற, நாங்க முக்காடு போடுறதில்ல. அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படும் போது அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. ஆ ஆ கிறிஸ்துவினாலே நீங்கப்படுகிறது. நீக்கப்படுகிறதா? நீங்கப்படுகிறதாடா? நீக்கப்படுகிறது. நல்லா கவனிங்க. அப்ப கிறிஸ்து ஒரு மனிதனுக்குள்ள வந்தா இருள் உங்களை விட்டு என்ன செஞ்சிடும்? வெளியே போயிடும். அந்த முக்காடு, இருள் என்ற முக்காடு இருதயத்தில் இருக்குமானால், சிந்தையில இருக்குமானால், கிறிஸ்துனா என்ன அர்த்தம்? அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அப்ப அதனாலதான் சொன்ன, அந்த மகிமை உள்ள வந்துட்டா அது என்ன செஞ்சிடும்? அந்த முக்காடு விலகிறோம். சரி, அடுத்து வாசிமா.
மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு. ஆ, இப்ப புரியுதா? அப்ப மோசேயினுடைய ஆகமம் வாசிக்கப்படுகிற வரைக்கும் அந்த முக்காடு என்ன செய்யுது? இருதயத்துல இருக்குது. ஆ ஆ ஆ இதுதாங்க ரொம்ப முக்கியம். கர்த்தரிடத்தில் இப்ப ஜனம் போறானா இல்லையா? அவன் ஒரு இருட்டுக்குள்ள போறான், சரியா? ஆனா அவன் வெளிச்சத்துல நடந்து அவன் நினைக்கிறான், அவன் இருதயம் எப்படி இருக்கு? இருளா இருக்கு. அப்ப அந்த இருள் அவனை விட்டு வெளியே போகணும்னா கிறிஸ்து என்ற வெளிச்சம் அங்க என்ன செய்யணும்? மனசுக்குள்ள ஒரு மனமாற்றம் உண்டாகணும். வாசிமா, அவர்கள் எங்க மனம் திரும்பணும்? கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு, அந்த இருதயத்தில் காணப்படுகிற அசுத்தம், இச்சை, மாம்ச போராட்டங்கள், பாவ எண்ணங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டுரும்? எடுத்து போடப்பட்ட பிறகு அந்த முக்காடு என்ன செஞ்சிடும்? நீங்கி போயிரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இருதயத்தில் காணப்படுகிற முக்காடு, கசப்பு என்ற முக்காடு, பாவம் என்ற முக்காடு, அசுத்தம் என்ற முக்காடு, விக்கிரக ஆராதனை என்ற முக்காடு, பேய் என்ற முக்காடு, இந்த எல்லா முக்காடு எங்கிருந்து வெளியே போனோம்? இருதயத்திலிருந்து வெளியே போகணும். ஏன்னா நீங்க யாரு? கிறிஸ்துவினுடையவர்கள், நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். அப்ப நல்லா கவனி, யாருக்கோ கர்த்தர் பேசுறாரு, ஏதோ ஒரு முக்காடு உங்ககிட்ட இருக்கு, ஏதோ விட முடியாத ஒரு காரியத்தை நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? தொங்கிக்கிட்டு இருக்கீங்க, பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கீங்க. சரிதானா? புளிய மரத்தை பிடிச்சி தொங்குனா கீழே விழுவோமா? தொங்கிக்கிட்டே இருப்போமா? தொங்கிக்கிட்டே இருப்போம். முருங்கை மரத்தை பிடிச்சி தொங்குனா, அப்ப நீங்க யாரை பிடிச்சி தொங்கணும்? அவ்வளவுதான். இயேசுநாதரை பிடிச்சுக்கோங்க. ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து ஏழு வாசி.
தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள்,
ஆ ஆ தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள்.
வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ
பகலுக்குரியவர்களாகிய நாமோ எப்படி தெளிந்தவர்களாயிருந்து, நல்லா கவனிச்சுக்கோங்க, விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசம்.
தெளிந்தவர்களாயிருந்து தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும்
இது எங்க வருது? அவ்வளவுதான். அப்ப எது மார்க்கவசம்?
பின் நம்பிக்கை என்னும் தலை சீராவையும் தரித்துக் கொண்டிருக்க.
ஆ, ரட்சிப்பின் நம்பிக்கை. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்குள்ள கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கு என்ற நம்பிக்கை. யானைக்கு தும்பிக்கையில பலமாறி எனக்கு நம்பிக்கையில பலம். கிறிஸ்துவினுடைய நம்பிக்கை, கிறிஸ்துவே என் நம்பிக்கையின் மூல ஆதாரம் என்று ஓரல் ராபர்ட் சொல்லுகிறார். அப்போ உங்களுடைய மூல ஆதாரம் யாரு? கிறிஸ்து தான். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கை எனக்கு என்ன செய்யுது? எனக்குள்ள இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரிதானா? அப்ப தூங்காதபடி நீங்க விழித்திருக்கணும். நீங்க யாரு?
தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறபடினால் தூங்காதபடிக்கு நீ என்ன செய்யணுமா? விழித்திருக்கணும். ஏன்னா விசுவாசம் அன்பு என்ற மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்ற தலைச்சீராவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து தாமே அதை உங்களுக்கு தந்திருக்கிறபடியினால் ஒரு நாளும் அதை இழந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். கடைசியாக ஒரு ஐந்து நிமிடத்தில் நான் முடிக்கிறேன். மூன்றாவது நாம் என்ன செய்யணுமா? இயேசுவை போல மாற வேண்டுமா? முதல்ல ஒரு காரியம் சொன்னேன், ஆவியில் என்ன இருக்கணும்?
விழித்திருக்கணும்.
ஆமா, விழித்திருக்கணும் அல்லது அனலா இருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யக்கூடாது? தூங்கக்கூடாது, தூங்காம விழித்திருக்கணும். மூன்றாவது இயேசுவை போல இருக்கணும் அல்லது இயேசுவை போல என்ன செய்யணும்? மாறணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எபேசியர் அஞ்சு பதினாலு வாசிமா.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து
ஆதலால் தூங்குகிற நீ ஆ என்ன செய்யணுமா?
விழித்து மரி மரித்தோரை விட்டு எழுந்திரு.
ஆமா, ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்தில் இருந்து அங்க ஜெபிக்க போகும்போது கொஞ்சம் கல்லறி தூரத்துல போய் இயேசு ஜெபம் பண்ணார். அப்படிதானா? இங்க மூணு பேரை விட்டுட்டு போனார். யார் இந்த மூணு பேரு? பேதுரு, யோவான், யாக்கோபு.
யோவான், யாக்கோபு.
மூணு பேரும் என்ன செஞ்சான்? நித்திர மயக்கத்தில் இருந்தான். நல்ல ஆண்டவர் வந்து பார்த்தார், எப்பா என் கூட கொஞ்ச நேரமாவது நீ விழிச்சிருக்கப்படாதா? அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், ஒரு ஒரு மணி நேரம் உனக்கு கொடுக்க முடியாதா? மறுபடியும் ஆண்டவர் போனார், மறுபடியும் வந்து பார்த்தாரு, மறுபடியும் தூங்கிட்டு இருந்தான். மூன்றாவது முறை வந்தார், வாங்க போவோம்னு நினைச்சிட்டாரு, கூட்டு போயிட்டார். அப்பதான் சொன்னார், ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம்.
பலவீனம்
அப்பதான் அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிக்க பண்ணுவார் என்று சொல்லி இருக்கிறாரே.
எழுந்திரு, பிரகாசிப்பார் என்று
இந்த உலகத்தினுடைய மனிதர்கள், உன் சரீரம் தூங்கலாம், உன் ஆவி என்ன செய்யப்படாது?
தூங்கக்கூடாது.
தூங்கக்கூடாது. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. இயேசு சொன்னார், மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை.
தலை சாய் இடமில்லை.
அவர் தூங்கவே இல்லை. ரா முழுவதும் ஜெபம் பண்ணார், அதிகாலையில ஜெபம் பண்ணார், நடுச்சாமத்தில் ஜெபம் பண்ணார், ஜெபித்து கொண்டே இருந்தார். ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசுவை போல நீ மாறுனா உன் சரீரம் தூங்கலாம், உன் ஆவி தூங்காது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிக்க பண்ணுவார்.
பிரகாசிப்பார் என்று
ஏன் நீ தூங்குன விட்டு எழுந்திருக்கணும் அப்படின்னு சொன்னார்னா, அதிகாரம் எபேசியர் அஞ்சு எட்டுல இருந்து வாசிமா.
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள்.
முற்காலத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க?
அந்தகாரமா.
அந்தகாரமா இருந்தீங்க. அந்தகாரம்னா இருள்ல இருந்தோம்னு அர்த்தம். எந்த இருள்ல? கிறிஸ்துக்குள்ள தான் இருந்திருப்போம், ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம், அபிஷேகம் பெற்றிருக்க மாட்டோம், சர்ச்சுக்கு போயிருப்போம், பைபிளை வாசிப்போம், ஆனா ஆவி இல்லாம இருந்திருப்போம். அதான் வித்தியாசம். அதான் அந்தகாரத்துல இருந்தீங்க.
இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
இப்பொழுதோ எப்படி இருக்கீங்க?
வெளிச்சம்
கர்த்தருக்குள் வெளிச்சமா இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். நீங்க யாரு? வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஏன்னா கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துட்டார்ல. இயேசு உங்க பாவத்தை எடுத்து போட்டார், அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டீங்க. இப்ப கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துட்டார். இப்ப இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துட்டார். கிறிஸ்து யாரு? அபிஷேகம் பண்ணப்பட்டவர்.
அபிஷேகம் பண்ணப்பட்டவர்.
அப்ப அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள வந்ததுனால நீங்க யாரு? வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆ, அந்தகாரத்துல இருந்தீங்க,
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
வெளிச்சத்தின் பிள்ளைகளா என்ன செய்யணுமா?
நடந்து கொள்ளுங்கள்.
அப்ப நீங்க எந்த பிள்ளைகளா இது வரைக்கும் நடக்கிய? ஆ, அடுத்து வாசிமா ஒன்பதாம் வசனம்.
ஆவியின் கனி
நல்லா கவனிங்க. அதுக்கு முந்தினது என்ன சொன்னோம்? வெளிச்சத்தின் பிள்ளைகளா நடந்து கொள்ளணும்.
நடந்து கொள்ளுங்கள். ஆவியின் கனி
ஆவியின் கனி எது உங்ககிட்ட இருக்கணும்?
சம் ஆவியின்
ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும்.
நீதியிலும் உண்மையிலும் விளங்கும்.
இதுல மூணு காரியம் இருக்குங்க. டைம் ஆனதுனால முடிக்கிறேன். சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையும் உங்ககிட்ட என்ன செய்யணும்? நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருந்தா இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கணும்.
விளங்கும்.
சரிதானா? சரி, பத்தாவது வசனம் வாசிமா. பத்தும் பதினொன்று கொஞ்சம் சீக்கிரம்.
கர்த்தருக்கு பிரியமானது
ஆமா, நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு பிரியமானது, ஊழியக்காரனுக்கு பிரியமானது இல்லை, கர்த்தருக்கு பிரியமானது
இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள்.
இன்னதென்று நீங்கள் என்ன செய்யுங்க? இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்றேன்னா இது சொல்றது சரியா தப்பாங்கிறத என்ன செய்யணும்?
சோதித்து பாருங்கள்.
சோதிச்சு பார்க்கணும். கர்த்தர் தான் பேசுறாரா அல்லது இந்த ஊழியக்காரர் கதை விடுறாராங்கிறத என்ன செய்யணும்? சோதித்து பார்க்கணும். சரிதான்? நான் சொல்ற வார்த்தைகள் என்ன செய்யணுமா? சோதித்து பார்த்து ஆ அந்தகார கனி இருக்கணும்.
கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு
நல்லா கவனிங்க. அதான் நேற்று தம்பிட்ட நான் திரும்ப திரும்ப தம்பி சொல்ற காரணம், நிறைய ஊழியர்கள் அற்புதம் இருக்கும், அடையாளங்கள் இருக்கும், கனி இருக்காது. பொண்டாட்டியை போட்டு அடிப்பான், பிள்ளைகளை போட்டு அடிப்பான். அப்படி இல்லை, அது கனியற்ற அந்தகார கிரியைகள். அப்ப கனிகளினாலே அதை அறிவீர்கள். வரங்கள் சபை வளர்ச்சிக்கென்று கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கென்று கொடுக்கப்படுகிறது. வரங்கள் மட்டும் முக்கியம் கிடையாது, வார்த்தை முக்கியம். அதனால தான் சொன்னேன், வரங்களை விட வார்த்தை முக்கியம். ஆ வாசிமா,
கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல்
நல்லா கவனிங்க. கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை என்ன செய்யணுமா?
அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். கடிந்து கொள்ளணும்.
அப்ப கனியற்ற கிரியை உங்ககிட்ட வருதுன்னு வைங்க. வீட்டில் திடீர்னு யாரோ வர்றாங்க, உங்க ஆவி ஏதோ ஒரு பிரச்சனை வருது, உடனே அந்த ஆவி என்ன செய்யணுமா? கடிந்து ஜெபிக்கணும். அதனால தான் மத்தேயு பன்னெண்டு இருபத்தி ஏழு சொல்கிறது, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய
பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து
ஆ பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடமைகளை, அவன் உடமை என்னெல்லாம் இருக்கு, ஆத்துமாக்களை பூரா அவன் தானே வச்சிருக்கான்.
அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்?
உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை பூரா அவன் தானே வச்சிருக்கான். ஹலோ, கேக்குதா? உங்க ஆசீர்வாதத்தை பூரா யார் வச்சிருக்கா? அவன் தானே வச்சிருக்கான். அப்போ அவன் வீட்டுக்குள்ள புகுந்து புடிங்கி எடுக்கணுமில்ல. அப்போ இந்த வார்த்தை சொல்லுது,
பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்?
ஆ எப்படி கொள்ளையிட முடியும்? கடிந்து கொள்ளணும். அந்த ஆவிகளை உங்க சிந்தையில வருகிற அந்த ஆவிகளை நீங்க என்ன செய்யணும்?
கடிந்து கொள்.
கடிந்து கொள்ளணும். அந்தகார கனியற்ற அந்தகார கிரியைகளை கொண்டு வருகிற கிரியைகளை என்ன செய்யணும்? கனியற்ற அந்தகார கிரியைகளை கடிக்கணும். அப்ப நீங்க கனி கொடுக்க முடியாதபடி யோவான் பதினைந்து பதினாறுல சொல்கிறது, நீங்கள் கனி கொடுக்கும்படி நான் என்ன செய்தேன், உங்களை அழைத்தேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறார் பதினாறாவது வசனத்துல. சதர கபல சந்தனார தூடகராதனகா சேதுராப்பனகோதுர பலோபரக்கதனி அந்தர பலோதர ஹந்துனகா நாமினே சாதர பௌடரதர பலகதுபர கபலதர பலபு ஓரி அந்தர பலாக துஷத்தர பலாக பராக தூரி அந்தர பலாக தூரபலபு ஓரபலாக திவாக பலாக தூரி அந்தர பலாது சியந்தன மனகதர பலபா சோதர பௌடரகதர அந்தரிபி அந்தர பலாதுரி அந்தர பௌடர பலபா. ஆண்டவரே, நாங்கள் பகலுக்குரியவர்களப்பா. ஆண்டவரே, இந்த பகலுக்குரிய கிரியைகள் எங்களுக்குள் காணப்படணும். ஆண்டவரே, என் தேவனே, உம்முடைய பிள்ளைகளப்பா. ஆண்டவரே, இந்த முதல் மாதத்தினுடைய ரெண்டாவது சனிக்கிழமை வந்திருக்கிறாங்கப்பா.
Hallelujah, Jesus.
இவர்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லியிருக்கிறீங்க.
Hallelujah, Jesus.
இவங்க உங்களுக்கு கனி கொடுக்கணும் ஆண்டவரே.
Hallelujah, ஸ்தோத்திரம்.
கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஐயா.
ஜீ
அந்த ஆவிகளை கடிந்து கொள்ளக்கூடிய அனுபவத்தை தாங்க ஆண்டவரே. அந்த கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் கனி கொடுக்கணுமே.
Hallelujah, Jesus.
அவர்கள் போகிற இடத்துலையும் போய் கனி கொடுக்கணுமே. எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, எங்கள் மீட்பரே, எங்கள் கண்மலையே, எங்கள் ராஜாதி ராஜனே, உம்முடைய பிள்ளைகள் கனி கொடுக்கணும் ஆண்டவரே. கனி நிறைந்த பிள்ளைகளாய் மாறணும்.
Hallelujah, Jesus.
ஆத்துமாக்களை கர்த்தருக்கு கொண்டு வருகிற பிள்ளைகளாய் மாறணும். உத்தரவாதம் கொடுக்கலாமா கர்த்தருக்கு? ஆத்துமா ஆதாயம் செய்யும்படி உன்னை அழைக்கிறார். இந்த மானூர் பட்டணம் உனக்காய் திறந்திருக்கிறது. ஆனிகுளம் உனக்காய் திறந்திருக்கிறது. ஹாலே லூயா. பார்வதியாபுரம் உனக்காய் திறந்திருக்கிறது. ஹாலே லூயா. அண்ணாநகர் உனக்காய் திறந்திருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையை ராமநாடு உனக்காய் திறந்திருக்கிறது. நீ வருவாயா, நீ வருவாயா, நீ வருவாயா, நீ வருவாயா? இந்த மானூர் பட்டணம் உனக்காக வாசலை ஓ என் தேவன் திறந்து வைத்திருக்கிறார். அறுவடை மிகுதி என் சகோதரனை, நீ வருவாயா? அறுவடை மிகுதி, ஆட்களோ குறைவு. அறுவடைக்கு ஆட்களை அனுப்பும்படி எஜமானை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாரே. அறுவடையின் நாயகனாம் இயேசு உன்னை நம்பி இருக்கிறார். அறுவடையின் நாயகன் உன்னை நம்பி இருக்கிறார். ஓ, கனியற்ற அந்தகார வாழ்க்கையை விட்டு வெளியே வருவாயா? கனியற்ற வாழ்க்கையை விட்டு நீ வெளியே வருவாயா? நீ என் ஆண்டவருக்கு கனி கொடுப்பாயா? அப்படியானால் உன் இருதயத்திலே கையை வைத்து இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடு. ஒவ்வொரு நாளும் தீர்மானத்தை எடுத்திருப்பாய். ஆனால் இந்த ஆண்டின் ஒன்னாம் தேதி தீர்மானம் எடுத்திருப்பாய். அதை செய்வேன், இதை செய்வேன் என்று நீ இதை தந்து அதை தருவேன் எடுத்திருப்ப. ஆனால் இன்றைக்கு கர்த்தர்ட்ட ஒரு பொருத்தனை பண்ணு. கனியற்ற அந்தகார வாழ்க்கைக்கு என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. நான் ஒரு கனியுள்ள வாழ்க்கை நிறைந்தவளா வாழணும். ஒரு கனி நிறைந்த வாழ்க்கை உள்ளவளா வாழணும். குறைஞ்சது மூணு ஆத்துமாயாவது நான் கொண்டு வருவேன். குறைஞ்சது மூணு ஆத்துமா. உங்கள்கிட்ட அதிகமாக கேட்கல. பன்னெண்டு மாசம் இருக்கு. நாலு மாசத்துக்கு ஒரு ஆத்துமா. நான் மூணு பன்னெண்டு. எனக்கு தெரியல, என் உள்ளத்துல தோணுச்சு சொல்லிட்டேன். ஒரு மூணு ஆத்துமா, குறைஞ்சது மூணு ஆத்துமா. எத்தனை பேர் கொண்டு வருவீங்க? எத்தனை பேர் மூணு ஆத்துமாவை ரட்சிப்புகளை நடத்துவீங்க? நீ ஒப்பு கொடுப்பியா? கர்த்தர் உனக்கு தான் கேட்கிறார். கனியற்ற அந்தகார வாழ்க்கை வேண்டாம். நான் கனி நிறைந்த வாழ்க்கை வாழணும். ஹல்லேலூயா.